Kadagam கடகராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகிறது, சாதகமான நல்ல பலன்கள்லாம் என்ன, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன, இதை பார்க்கணும். உங்களுடைய ராசியாதிபதி எப்படி இருக்கார், அதை வைத்து என்ன பலன் அப்படின்றத தினப்பலனில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி சந்திரன் வந்து தினகதியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு கோளாக இருக்கார். அதிகபட்சம் ரெண்டே கால் நாட்கள், அதாவது ஏறக்குறைய ரெண்டே கால் நாட்கள் தான் ஒரு ராசியில் அவரால் இருக்க முடியும். அப்படின்றதுனால இது வந்து மாத பலன் சொல்லும்போது ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ராசியில் எந்த ஒரு கிரகமும் கிடையாது. போன மாதத்தில் ராசியில் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது, சுக்கிரன்லாம் இருந்தார். இப்போது ராசியாதிபதியை வச்சு பலன் சொல்ல முடியாது, ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தை வச்சு பலன் சொல்ல முடியாது. அப்புறம் இந்த ராசிக்கு ப ஏதாவது கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா, ஒரு நிலையான கிரகம் வந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறதான்னு சொன்னால் அப்படியும் நேரடியான பார்வைன்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்போ வேறு எப்படி சொல்லலாம்னு பார்க்கும்போது மாதக்கோள்களினுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு பார்க்கலாம் பலன்களை. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதியெல்லாம் எப்படி இருக்காங்க, ஜீவனாதிபதி எப்படி இருக்கார், தனாதிபதி எப்படி இருக்கார், இதெல்லாம் வச்சு பலன்களை பார்க்கலாம். இதில் மாதக்கோள்களை வைத்து பலன் சொல்லக்கூடியதை நம்ம பெரும்பாலும் கடைபிடிக்கிறோம். அதில் சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருந்தார் ஆவணி மாதத்தில். அந்த சூரியன் இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது சாதகமான பலன்தான், உங்களுக்கு நல்ல பலனை அவர் ஏற்படுத்துவார். இதற்கு முன்னாடி இருந்த தயக்கம், சஞ்சலம், குழப்பம், இல்லை பயம், அதனால் நீங்கள் வந்து சரியாக படிக்கலை, நல்ல வேலை பார்க்கல, ஏதாவது வைத்தியம் பார்க்கணுன்னா பார்த்துக்கல, சொத்து வாங்கணுன்னா வாங்கலை, ஏதாவது முடிவு எடுக்கிறேன்னா எடுக்கலைன்னா அதையெல்லாம் இப்போது செய்ய போகிறீங்க. உங்களுக்கு தைரியம் கிடைக்கக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். எட்டில் ராகு இருக்கார் இல்லையா, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார் இல்லையா, அதனால் ஒரு விஷயத்தை பற்றி, முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் முடிவு எடுக்கணும்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடிவெடுக்க முடியாது. ஏற்கனவே நீங்கள் வந்து சந்திரனை ராசியாதிபதியாக கொண்டவர்கள். இப்போது அஷ்டமத்தில் ராகுவும் ரெண்டில் கேதுவும் இருக்காங்க. போதாக்குறைக்கு குரு வந்து பன்னெண்டில் மறைஞ்சிட்டார். அப்போது நிறைய தயக்கம், நிறைய டிஸ்டர்பன்ஸ்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் சரியாகும். எதனால் சரியாகும்? சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தைரியம் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி, அவர் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தைரியமானது கிடைக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி சம்பந்தமாகவோ, திருமண சம்பந்தமாகவோ, சொத்துக்கள் சம்பந்தமாகவோ ஏதாவது முடிவு எடுக்கணும்னு நினச்சி அதை வந்து தள்ளி போட்டுகிட்டே வரீங்கன்னா இப்போ நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். இதுதான் பிரதானமான பலன். அது என்ன பலன்னா, உங்களுக்கு ஒரு தைரியம் உண்டாக போகிறது, உத்வேகம் உண்டாக போகிறது, நம்பிக்கை கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த சூரியனோடு புதனும் சேர்ந்து சந்திருக்கிறார் இல்லையா மூன்றாம் பாவத்தில். அதனால் புதியதாக ஏதாவது கற்றுக்கொள்ளலாம். மூன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாவம்னு கூட அதை சொல்லலாம். கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புன்னு சொல்லுவோம். காலபுருஷ தத்துவத்தில் பார்க்கும்போது அந்த மூன்றாம் இடத்தை வந்து நம்முடைய கைகளுக்கு உண்டான விஷயமாக சொல்லுவோம். கைகளால் வந்து நம்ம எதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய, கைகளால் விளையாடக்கூடிய விளையாட்டு, கைகளை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய கலைகள், இதிலெல்லாம் உங்களுக்கு நாட்டம் ஈடுபாடு இருந்தால் அதை செய்யலாம். தொழிற்கல்வி படிக்கிறதுக்கான அம்சமானது இருக்கிறது. அப்படியாக இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்து ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அந்த புதன் நான்காம் இடத்திற்கும் வருவார். செவ்வாய் புதனுடைய தொடர்பானது நான்காம் இடத்துல இருந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும்போது பத்தாம் இடத்தை பார்ப்பாங்க. புதிய தொழிலை கற்றுக்கொள்வதற்கான அம்சம்னு இதை சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல செவ்வாய் புதன் இருந்தாலோ, நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்த்தாலோ அவங்க வந்து இது போல் தொழிற்கல்வி பயில்வார்கள். ஒரு தொழிலை வந்து எப்படி செய்யணும்னு கற்றுக்கொள்ள அவங்களால முடியும். பிறருக்கு பயிற்றுவிக்கவும் முடியும். இந்த விஷயம்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு சுகாதிபதி, லாபாதிபதி, சுகலாக லாபஸ்தான அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர் வந்து மூன்றாம் பாவத்தில் போய் நீச்சமடையக்கூடிய நிலை இருக்கிறது. மாத கடைசியில் ஒரு வாரம், அதற்கு முன்னதாக இரண்டாம் இடத்துல சஞ்சரிப்பார். அதனால் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கேதுவோடு சேர்ந்து இருக்காருன்னு சொன்னால் குடும்ப விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு எடுத்துக்கொள்ளணும். குடும்ப நபர்களிடையே எந்த ஒரு கலகம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை வருவதற்கு இடம் தரக்கூடாது. பணம் தேவையில்லாமல் செலவாகிறதுக்கு நீங்கள் வந்து வாய்ப்பு வசதியை ஏற்படுத்தி தந்துவிடக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு வந்து சாதக பலனும் இருக்குது, கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. சாதக பலன் என்னென்னா கல்வி, உத்தியோகம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏதாவது கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்கிறது, நல்ல தைரியம் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டியது குடும்ப விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப நபர்களிடையே வந்து சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கு இடம் தரக்கூடாது. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு அடுத்ததாக இந்த மாதத்திற்கான பொதுவான பலன்கள் அப்படின்றத பார்த்துட்டோம். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அம்பிகைக்கான ஒரு வழிபாடு எப்பயுமே கடகராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலாபலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரின்னு சொல்லக்கூடிய அம்பிகை கொண்டாடக்கூடிய மாதமாக அமைந்து விடுகிறது. அந்த நவராத்திரி சம்பந்தமாக நீங்கள் தினந்தோறும் அந்த ஒன்பது நாட்கள் பத்தாவது நாளும் கூட வீட்டில் கொலு வைத்து காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து பூஜை, நைவேத்தியம் அதெல்லாம் விசேஷமாக செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் அதை செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் சென்று அங்கே கொலு வச்சுருப்பாங்க, அங்கே மிக விசேஷமாக வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு வந்து கன்னி பெண்களுக்கு உங்களுக்கெல்லாம் நிறைய மங்கள பொருட்களை கொண்டு போய் கொடுக்கலாம், வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்கிறது இந்த மாதத்தில் எல்லா விதமான நற்பலன்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது பிரச்சனை, தேவையில்லாத பண செலவு அப்படின்ற விஷயத்தெல்லாம் கூட சரி செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாகவும் இருக்கும்.